பாவம் செய்யறவனை நான் கொன்றுவேன்னு சொன்னாரா? பாவத்தின் சம்பளம் மரணம்னாரா? அப்ப மரணம் கர்த்தர் கொடுக்கறது இல்ல, பாவமே கொடுப்பது. பாவம் ஒரு சம்பளம் கொடுக்குது, அதுக்கு பேர் என்ன? மரணம். ஆனா தேவனுடைய கிருபை வரம்னு ஒண்ணு கொடுக்குது, அதுக்கு பேர் நித்திய ஜீவன். தேவன் அதைத்தான் செய்கிறார். இந்த புதிய உடன்படிக்கையில ஆண்டவர் சொல்றாரு, காமன் லாஸ் கிடையாது, தனிப்பட்ட விதத்திலே உள்ளே நான் மனசுல என்ன பண்றேன், எழுதுறேன். நான் போன வாரம் பைபிள் ஸ்டடியில ஒரு உதாரணத்தை சொன்னேன். கர்த்தர் பேதுருவுக்கு தரிசனத்தின் மூலமா வெளிப்படுத்தி புறஜாதி வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டாரு. இப்ப பேதுருவை பொறுத்த வரைக்கும் புறஜாதியோட சாப்பிட்றது தப்பு. ஆனா யாக்கோபுக்கு தப்பா தெரியுது. ஏன்னா உனக்கு இந்த இந்த அனுபவம் என்ன என்ன ஆகல, வரல. ஆனா பேதுருக்கு இந்த அனுபவம் வந்தனால பேதுருவை பொறுத்த வரைக்கும் புறஜாதி வீட்டுல சாப்பிடலாம், தங்கலாம், பிரச்சனை கிடையாது. இதைத்தான் சொல்றேன், இருதயத்தில் எழுதுவேன். இந்த உடன்படிக்கையில கர்த்தர் எங்க எழுதுவாராம்? அவருடைய மனதிலே வைத்து அவருடைய இருதயத்தில் அவைகளை என்ன பண்ணுவேன், எழுதுவேன். அடுத்த வசனம் பாருங்க. அப்பொழுது சிறியவன் முதற்கொண்டு பெரியவன் வரைக்கும் எல்லாரும் என்ன என்ன பண்ணுவார்கள்? இந்த உடன்படிக்கையில சிலுவைக்கு பின்னாடி நமக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம், தேவனை நீங்க பர்சனலா சின்ன பிள்ளைங்க கூட ஆண்டவரை ருசிச்சு பார்க்கலாம். சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் தேவனை அறிகிற ஒரு பாக்கியத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். பழைய ஏற்பாடுலாம் அப்படி தேவனை அறிய முடியாது. யாராவது ஒருத்தர் ஆண்டவர் பத்தி சொல்லணும், ஒரு தீர்க்கதரிசி சொல்லணும், இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு நாள் தேவாலயத்துல வேதம் எடுத்து வாசிக்கப்படணும். டைரக்ட் அக்சஸே கிடையாது. இங்க டைரக்டா பழகி பார்க்கலாம் நீங்க ஆண்டவர்கிட்ட. சின்ன குழந்தைங்க முதற்கொண்டு பெரியவர்கள் வரைக்கும் என்னை அறிவார்கள். ஆகையால் கர்த்தரை அறிந்து கொள் என்று ஒருவன் தன் அயலானுக்கும் ஒருவன் தன் சகோதரனுக்கு என்ன பண்ண வேண்டியதில்லை, போதிக்காமையே அறிகிற காலத்தில் நாம் வந்திருக்கிறோம். நமக்கு போதிக்கிறவரே பரிசுத்த ஆவியானவர், அவரே நமக்கு போதிப்பார். அடுத்த வசனம் கவனிங்க, இந்த வசனத்தை மாத்திரம் கொஞ்சம் நிறுத்தி வாசிக்கிறோம். ஏன்னா நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையா என்ன பண்ணுவேன்? நீங்க மன்னிப்பு கேட்டா மன்னிப்பனாரா, இல்ல கிருபையா மன்னிச்சிட்டு வந்துட்டாரா? அப்ப கிருபையா அவங்களெல்லாம் மன்னிச்சிட்டார். கிருபையா நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி, இனினா என்ன? இனிமேல். இனிமேல்னா எப்ப இருந்து? சிலுவையில இருந்து. ஏன்னா அங்கதான் இந்த உடன்படிக்கை ஸ்தாபி. இந்த உடன்படிக்கை ஏற்படுத்தும் போது சொல்றாரு, இனி அக்கிரமங்கள் நினைக்க மாட்டேன், இனி பாவங்களை நினைக்க மாட்டேன். இதைத்தான் தாவீது சொல்றாரு, எவனுடைய அக்கிரமங்களை எண்ணாது இருக்கிறாரோ, எவனுடைய பாவங்களை எண்ணாது இருக்கிறாரோ அவர் பாக்கியவான். அந்த மனுஷன் தேவனோட நடக்கிற அங்கேயே பார்த்துட்டாரு. ஒரு நாள் வருது, கர்த்தர் இதெல்லாம் நினைக்கவே மாட்டாரு. இன்னைக்கு இதைத்தான் பெருசா பேசிட்டு இருக்காங்க. அதை நினைக்காத நாள் ஒண்ணு வருது, அதை எண்ணாத நாள் ஒண்ணு வருது. கர்த்தர் எண்ணிட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறாங்க. அந்த உடன்படிக்கை கீழே அவர் எண்ண மாட்டாராம். இதுல உங்களை எந்த வார்த்தையெல்லாம் உங்க மனசுல ஆழமா பதியும்னா, கிருபையாய் மன்னித்து பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி என்னவே பண்ண மாட்டேனா, நினைவுக்கே கொண்டு வர மாட்டேன்னு என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை வச்சு உங்களை ஆசீர்வதிக்கிறவர் அல்ல, பிள்ளைகள் என்பதனாலேயே உங்களை ஆசீர்வதிக்கிறார். உங்கள் தகுதியை பார்த்து உங்களை ஆசீர்வதிக்கிறவர் அல்ல, உங்கள் பரிசுத்தத்தை பார்த்து ஆசீர்வதிக்கிறவர் அல்ல. நீங்க ஒரு தப்பு பண்ணா அதை அவர் நினைக்கவே மாட்டாராம், அதை தாண்டி தான் உங்களை பார்ப்பாரு. தவறுகளை தாண்டி பார்க்கிறவர். நிறைய பேர் உடனே என்ன சொல்றாங்கன்னா, அப்ப என்ன பிரதர் தப்பு பண்ணிக்கலாமா? இதை எத்தனை தடவை சொல்றதுன்னு எனக்கு எத்தனை தடவை பேசினாலும் மனுஷ புத்தி உடனே என்ன யோசிக்குதுன்னா, அப்ப தப்பு பண்ணிக்கோ கர்த்தர்னு நினைக்க மாட்டார், தப்பு பண்ணிக்கோ கர்த்தர். ஆண்டவருக்கு தப்பு, உங்களுடைய பாவம் ஒரு பிரச்சனையே கிடையாதுங்கிறேன். ஓகேவா? ஆனா அந்த பாவம் யாரை தான் தாக்குதுன்னா உங்களை என்ன பண்ணுது? கர்த்தர் அடிக்கிறார்னு சொல்லாதீங்க, அந்த பாவமே உங்களை அடிக்குது. நீங்க செய்யற பாவம் தான் உங்களை அடிக்குதே ஒழிய கர்த்தர் அடிக்கிறவர் அல்ல. பாவம் செய்யறவனை நான் கொன்றுவேன்னு சொன்னாரா? பாவத்தின் சம்பளம் மரணம்னாரா? அப்ப மரணம் கர்த்தர் கொடுக்கறது இல்ல, பாவமே கொடுப்பது. பாவம் ஒரு சம்பளம் கொடுக்குது, அதுக்கு பேர் என்ன? மரணம். ஆனா தேவனுடைய கிருபை வரம்னு ஒண்ணு கொடுக்குது, அதுக்கு பேர் நித்திய ஜீவன். அதனாலதான் பாவம் பெருகிற இடத்துல என்ன பெருகுது? பாவம் மரணத்தை கொண்டு வருது. அதை விட கிருபை கொடுத்து நித்திய ஜீவனை கொடுக்குறார் அவர். தேவன் அதைத்தான் செய்கிறார். இங்க வேதம் சொல்லுது, இந்த புதிய உடன்படிக்கையில நான் அவர்களுடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி என்ன பண்ண மாட்டேன், இனி நினையாதிருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பதிமூன்றாம் வசனம், புது உடன்படிக்கை என்று சொல்லுகிறதுனாலே முந்தினதை அவர் என்ன ஆக்கிட்டாராம்? அப்போ சிலுவைக்கு முன்னாடி இருந்தது எல்லாமே என்ன ஆயிடுச்சு? பழசாயிருச்சு. பழமையானதும் நாள் பட்டதுமா இருக்கிறது, உருவழிந்து போக என்ன ஆயிடுச்சான்? ஆ, இது என்ன அர்த்தம் அப்படின்னா, எபிரேயருக்கு எழுதின நிருபம் வந்து எழுபதாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி எழுதப்பட்டது. எழுபதாம் நூற்றாண்டுல தான் தேவாலயம் என்ன பண்ணப்பட்டுச்சு? இடிக்கப்பட்டுச்சு. தேவாலயத்துல தான் பலி செலுத்திக்கிட்டே இருந்தாங்க. இப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, பழசெல்லாம் பலி செலுத்துறதுல சிஸ்டத்துல இருந்துச்சு, பழசெல்லாம் முடிஞ்சு இப்போ புதுசு வந்துருச்சு. கொஞ்ச நாள்ல பாரெல்லாம் உருவழிஞ்சு போயிடும், பலி செலுத்துற சிஸ்டமே இருக்காது, தேவாலயமே இடிக்கப்பட்டு போயிடும், பழசுக்கு இனி வேலையே இல்லை. இந்த புது சிருஷ்டி பாவங்களை எண்ணாத ஒரு காலத்திற்கு வருகிறோம், அக்கிரமங்களை எண்ணாத ஒரு காலத்திற்கு. இவ்வளோ தெளிவா வசனம் சொல்லும்போது இங்க நின்றுட்டு ஒரு நாள் வரும், ஆண்டவர் ஒரு பெரிய ஸ்கிரீன்ல நீ போன்ற நீ பண்ணதெல்லாம் வீடியோ போட்டு காட்டுவாருன்ற அளவுக்கு நம்ம பேசிட்டு இருந்தோம்னா ஜனங்களை எவ்வளோ பின்னுக்கு தள்ளுறோம்னு யோசிச்சு பாருங்க. ஆண்டவர் என்ன உட்காந்து நீங்க என்னென்ன பண்றீங்கன்னு ஆண்டவர் உங்களை கொண்டு என்ன செய்யலாம்னு தான் யோசிச்சுட்டு இருக்கிறார் ஒழிய நீங்க பண்ணதெல்லாம் யோசிக்கிறவர் அல்ல. தேவன் என்னைக்குமே உங்க கடந்த காலத்தை யோசிக்கிறவர் அல்ல, எதிர்காலத்திற்காக திட்டம் போடுகிறவர். ஆமென்.